Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். ரொம்ப நேரம் கழிச்சு உங்கள் வீடியோ போடுறேன் கைஸ். எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள்ல ஃபேமிலி பிரச்சனை எல்லாமே இருந்தது கைஸ். அதனால என்னால் சரியாக வீடியோ வீடியோ போட முடியல. ஸோ இந்த மாதிரி வீடியோ கண்டினியூஸ் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் கைஸ். ஸோ ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். என்னென்னா இன்றைக்கி என்ன படத்தோட ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறேன்னா, சத்தமின்றி முத்தம் தா. அந்த படத்தில் ஸ்ரீகாந்த் என்ன பலர் நடிகர்லாம் நடிச்சிருக்காங்க. நான் இந்த படத்துக்கு போகும்போது ரொம்ப எக்ஸைட் ஆனேன் கைஸ். ஏன்னா இந்த படத்தில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஸ்ரீகாந்த் ஒரு ஹீரோ பண்ணுறப்பறம், ஏன்னா பொதுவாக ஸ்ரீகாந்த் படம்னாவே அதாவது ரொம்ப நல்லா இல்லைனாலும் அதாவது கொஞ்சம் பார்க்குற மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸு அந்த மாதிரி தான் இருக்கும் கைஸ். நான் அப்படி தான் எக்ஸைட் பண்ணி போனேன். பட் ஆனால் நான் போனதுக்கு ஆப்போசிட்டாக இருந்தது கைஸ். ஏன்னா இந்த படத்தோட கதையும் சரி, வில்லனும் சரி, அந்த ஏ ஹீரோட கேரக்டர் எனக்கு கொஞ்சம் மெருகேற்றிருக்கலான்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் படம் இருந்தது. ஏன்னா நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து இந்த படத்துக்கு போனேன் கைஸ். ஸோ அப்படி எதிர்பார்த்து போனேன். பட் ஆனால் அந்த அளவுக்கு படம் இல்லைங்க கைஸ். ஏன்னா அந்த படத்தில் வர கதையாகட்டும், ஹீரோவோட சீக்வன்ஸ் ஆகட்டும், அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் கொஞ்சம் வேறு லெவலாக இருந்தது கைஸ். ஏன்னா நான் படம் பார்க்கும்போது ஸ்டார்டிங் பார்க்கும்போது கொஞ்சம் எக்ஸைட் ஆனேன். என்னடா இந்த படம் இப்படி வேறு லெவலாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸைட் ஆனேன். பட் ஆனால் நம்ம கதை போக போக பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ ஆரம்பித்து எங்கெங்கேயோ முடிச்சிட்டாங்க கைஸ். அப்படி தான் இருந்தது. இப்போ ஷார்ட்டாக சொல்லணும்னா கைஸ், இது ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் ஒய்ஃப் இருக்காங்க. ஸ்ரீகாந்த் ஒய்ஃபுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது. அதனால் என்னென்ன பிரச்சனை வருது, அது ஆக்சிடென்ட் ஆனதுனால ஸ்ரீகாந்த் ஒய்ஃபுக்கு பாதியெல்லாம் மறந்துடும். ஸோ இதனால் என்னென்ன ப்ராப்ளம் வருது, ஆக்சுவலாக சொல்ல போனால் ஸ்ரீகாந்த் வந்து அந்த ஹீரோயினோட ஹஸ்பண்டே இல்லை கைஸ், இன்னொருத்தர் தான் ஹஸ்பண்டு. அப்படிலாம் கதையை கொண்டு போய் வேறு மாதிரி கொண்டு போய் அந்த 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 பொண்ணுக்கு என்னென்ன பிரச்சனை வருது, அதனால் வில்லன்ஸ்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, அதை எப்படி தடுத்து நிறுத்துறாங்க, இதான் கைஸ் கதை. பொதுவாக நான் ஃபுல் கதையை சொல்ல வரும்போது இதான் கைஸ் ஷார்ட்டாக சொல்கிறேன். அப்படிங்கிறப்ப இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்லாம் ஒன்றுமே இல்லைங்க கைஸ். எனக்கு தெரிஞ்சு ஒரு பாட்டு சக ஒரு பாட்டு இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு பாட்டு வரும் கைஸ். அந்த பாட்டு அந்த பாட்டுக்கோசரம் தான் நான் போனேன். அந்த பாட்டு கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. அதாவது நம்ம முன்ன பார்த்த இல்லைங்க ஒரு ஐ ஐட்டம் சாங் மாதிரி, அதாவது எப்படி சொல்கிறேன், ஓ சொல்கிறேன் மாமா இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு ஐட்டம் சாங் மாதிரி ட்ரை பண்ணிக்கிறாங்க. நல்லா இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தில் அந்த ஒரு பாட்டு மட்டும் தான் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் கைஸ். ஸோ அந்த படம் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ், ஒரு கிட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு உண்டான படமே இல்லைங்க சார். ஒரு நார்மல் ஆடியன்ஸ் போய் ஒரு டைம் பார்க்கலாம், அவ்வளோதான். ரொம்ப எக்ஸைட் பண்ணிலாம் போகாதீங்க இந்த படத்துக்கு. அதே மாதிரி ப படம் ஓப்பனாக சொல்கிறேன் கைஸ், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. பிலோ ஆவரேஜான ஒரு மூவி கைஸ். புது கதைன்னு ஒரு ட்ரை பண்ணிக்காங்க. பட் ஆனால் கதையை கொண்டு ஜஸ்ட் ஸ்டார்டிங்கில் எண்டிங்கில் முடிக்கும்போது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மாதிரி முடிச்சிட்டாங்க கைஸ்.
ஸோ இந்த க கதை ரொம்ப நாள் கழிச்சு ஸ்ரீகாந்த் நடிக்கிறதுனால எனக்கு கேட்டால் ஸ்ரீகாந்துக்கு இப்போ ஒரு மார்க்கெட்டிங் அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன் கைஸ். ஏன்னா இப்போ பெரிய பெரிய நடிகர் விஜய் சார், அஜித் சார், ரஜினி சார்லாம் இருக்கிறப்ப இப்போ இப்போ காலகட்டத்தை சொல்லப்போனால் இப்போ விஜய் சார் வந்து இப்போ சினிமா விட்டு அவ்வளோதான், இன்னும் ஒரு ரெண்டு படமாக தான் பண்ணுவார்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார். அது அதிகாரப்பூர்வமாக. அதுக்கப்புறம் அரசியல் பண்ணுவார். அப்படிங்கிறப்ப இவர் ஸ்ரீகாந்த் மறுபடியும் வந்து ஒரு ஹீரோவாக பண்ணுங்கிற சொல்கிறதுனா அந்த அளவுக்கு போ எக்ஸைட் பண்ண நினைக்க கூட முடியல கைஸ். ஏன்னா இப்போ தான் இப்போ அந்த மாதிரி ஜென்ரேஷன் இருக்குது, அந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு கேட்டால் ஸ்ரீகாந்த் சார் அப்பப்போ ஏதோ ஒரு மூவி பண்ணலாம், தப்பு இல்லை. கொஞ்சம் இந்த மாதிரி மாஸ் மூவி, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மூவி அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு செட் ஆகலன்னு வச்சுக்கோங்க கைஸ். ஏன்னா இதுக்கு இன்னொரு வேறு ஹீரோவை போட்டு ஒரு நல்ல கான்செப்ட்டு இன்னும் கொஞ்சம் மெரு கதையை மெருகேற்றி இல்லை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டீப்பாக காட்டி கொஞ்சம் பிஜிஎம்லாம் தெறிக்க விட்டு போட்டோம்னா எனக்கு கேட்டால் இது ஒரு ராட்சசன் அந்த மாதிரி படம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தால் நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இப்போ ராட்சசன்லாம் எடுத்துகிட்டு எந்த மாதிரி படம் கொஞ்சம் பார்க்குறப்ப, அதாவது ஒவ்வொரு சீன் காட்டுறப்பே கொஞ்சம் பயமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குன்னு தான் நான் நினச்சேன். பட் ஆனால் அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இது இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் கதையை கொஞ்சம் மெருகேற்றிருக்கேன். ஹீரோ சுத்தமாக செட் ஆகலை, ஹீரோனே சொல்லலாம் சொல்லிக்கலாம் ஓகே பரவாயில்லன்னு. இன்னொன்று வில்லன்ஸ் எதுக்கு இருக்கிறாருன்னே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்கார். ஸோ இந்த இந்த கதையை இந்த படத்தை ஒரு டைம் பார்க்கலாம் கைஸ், ஒரு டைம் ஃபேமிலியோட ஒன் டைம் பார்க்கலாம். பட் திரும்ப திரும்ப பார்க்கலாம்னா கொஞ்சம் டவுட்டு தான் கைஸ். ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் சதீஷ். Bye guys.